சீசன் 9ல் இன்றைக்கி 82வது நாள் முதல் ப்ரோமோவில் வந்து விக்ரமோட ஃபேமிலி உள்ளே வந்தோடனே விக்ரமோட ஃபேமிலி வந்து முதல்ல டார்கெட் பண்ணுறது யாரை டார்கெட் பண்ணுவாங்க? பார்வதி தான் சொல்லுவாங்க. உன்ன மாதிரி வந்து ஒரு தங்கச்சி அவன் கூட பிறந்தா அவன் இன்னும் கூட கொஞ்சம் டஃப்பான ஆளாக வந்திருப்பான் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது உண்மைதான். உலகத்திலேயே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு போட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தான் வீட்டுக்குள்ளே. ஒன்று வந்து நம்ம பெற்ற தந்தை, நீ என்ன வேணால் முயற்சி எடுத்துக்கங்க, முதல்ல வந்து ஒரு நெகட்டிவான வைப்பு வந்து அப்பா கிட்ட இருந்தால் கிடைக்கும். அந்த நெகட்டிவான வைப்பு கிடையாது, தான் பண்ண தப்பை பையனும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத உடனே கரெக்ஷன் பண்ணுறது அப்பா தான் பண்ணுவார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எது பண்ணாலுமே நெகட்டிவாக சொல்கிறதுனா கூட பிறந்த தங்கச்சியாக தான். எனக்கு தங்கச்சி கூட பிறக்கல, தம்பி தான். ஸோ நெகட்டிவாகவே எப்பயுமே வந்து பேசிகிட்டு இருப்பேன். கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, தங்கச்சி கிண்டல் பண்ணுறது ஒரு சந்தோஷம். எனக்கு உடன் பிறவாத தங்கச்சிங்க 1000 பேர் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது எப்பயுமே அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். அவங்க நம்மளை கலாய்க்கிறதும் சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு சினுங்கல், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி. அது ஒரு சண்டை மாதிரி இருந்தாலுமே அடுத்த நிமிஷமே அது ஒரு சமாதான இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ தான் விக்ரம் ஒரு டைம் சொல்லியிருந்தாலும் அது ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா இந்த வீட் கேமுக்குள்ளே பார்வதி வந்து என்ன சொல்கிறது, தொடரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, இந்த பல்ஸ் இருக்குல்ல, இந்த ஒரு நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் பல்ஸ் இருக்குல்ல, அது வந்து பயங்கரமான ஒரு இம்பாக்ட் உருவாக்கிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து அவன் சொன்னதுக்கு உண்டான காரணம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா, விக்ரமன் பார்வதி ரெண்டு பேருக்குமே வெளியே நல்லா தெரியுமா, ஏதோ ஒரு ப்ரோக்ராம் ரெண்டு பேரும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டேன். ஸ்டாண்டப் காமெடியோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் தெரியும், தெரிஞ்சு ஒரு கேமிங் வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கானா வினோத்துக்கும் நம்ம பார்வதி தெரியும். பார்வதியை வச்சு கானா வினோத் கலாய்ச்சி ஒரு பாட்டெல்லாம் பாடியிருந்தார். இன்டர்வியூ எடுக்க போகும்போது டான்ஸ்லாம் கூடலாம் ஆடிருக்காங்க. ஸோ தெரிஞ்சவங்க தான் கேமுக்குள்ளே வரும்போது அந்த இன்டர்வியூ எடுத்ததுக்கப்புறம் ஒரு கேப் வந்துருக்கும்ல, எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும், பேசியிருப்போம் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்கும். அதை தாண்டி ஒரு கேமுக்குள்ளே ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ விக்ரம் சொல்கிறாங்க, என்னால் எவ்வளோ, விக்ரம் வந்து ஃபேமிலிட்டு சொல்கிறான், என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட்டை நான் போட்டிருக்கிறேன், 100% நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. இன்னும் எமோஷனில் விளாண்டுன்னுக்குறாங்க. அந்த எமோஷனில் விளாடுற விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டில் சொல்லியிருக்காங்க. அதை அவன் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறான் அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு விக்ரமுக்கான சரியான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற நிலைமைக்குள்ளே வினோத்து, விக்ரம், பார்வதி, கமருதீன், சபரி, அதுக்கப்புறமேட்டு கனி, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் மெயின் கோர் இடத்துல இருக்குல்ல, ஃபஸ்ட்டு 3 பிளேஸில் பார்த்தீங்கன்னா விக்ரம், வினோத், பார்வதி 3 பேருக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு 5 இடத்துல வந்து நான் கால்குலேட் பண்ணது, நமக்கு தோணுது வந்து விக்ரம், வினோத்து, பார்வதி, கமருதீன் அண்டு சபரி இருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாருமே வந்து டவுன் ஆயிடுவாங்க. இந்த வாரம் வந்து அமித் அண்டு சுபிக்ஷா ரெண்டு பேரும் டபுள் எவிக்ஷனாக ரெண்டு பேரும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு வெளியே போகிறது சுபிக்ஷா தான் போவாங்க. ஏன்னா சுபிக்ஷாவோட கண்டென்ட் டைலூட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு சண்டை போட முடியாது. எல்லாத்துக்கிட்டையுமே இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் சண்டை போட வாய்ப்பு கிடையாது. சண்டைங்கிற ஒரு சண்டைங்க தான் ஒரு கம்யூனிகேஷனோட வரும் ஆடியன்ஸ் மத்தியில். அவங்க எவ்வளோ தைரியமாக இருக்காங்க அப்படின்னு காட்டுறதுக்கு. இந்த நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு பேசுகிறது வந்து பிக் பாஸ்க்குள்ளே செட் ஆகாது. அதே மாதிரி செய்தி வாசிக்கிறதும் செட் ஆகாது, பாட்டு பாடுறதும் செட் ஆகாது. நல்லது தான், எல்லாமே நல்லது தான், இந்த சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது தான். திருக்குறளை படிக்கிறியா இல்லை வந்து ஆனந்த விகடனை படிக்கிறியான்னு யோசிச்சுக்க, அவ்வளோதான் மேட்ரு. திருக்குறள் புக்கை கொடுத்தா படிப்பியா? அது 1330 குறளுமே நல்ல குறளாக இருக்குது, எவனும் படிக்க மாட்டேன். ஆனால் ஆனந்த விகடனில் கொண்டு போயிட்டு நடுப்பக்கத்தில் உட்காந்து சினிமா நடிகர் பேர் எழுதிருப்போம். 3 எழுத்து நடிகை, 4 எழுத்து நடிகருடன் ஓட்டம், கோவாவில் கோவாவில் குதூகலம் அப்படின்னு போட்டால் நீ பார்க்குற. தாய்லாந்தில் இந்த நடிகர் கூட சுற்றி கொண்டிருந்த அந்த நடிகர், இந்த நடிகை கூட சுற்றிட்டு இருந்த அந்த நடிகை அப்படின்னு எழுதுனா தானே நீ போய் பார்ப்ப. ஸோ இந்த சமூகத்தெல்லாம் வேணாங்க. இந்த டிவி பார்க்குற அந்த குரூப் இருக்குல்ல, அவங்க எதை பார்ப்பாங்க? என்டர்டெயின்மெண்ட்டை தான் பார்ப்பாங்க. ஸோ என்டர்டெயின்மெண்ட் மட்டுமே சுபிக்ஷா பண்ணது என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லை. அமித் பண்ணுறது, அமித் எதுக்கு உள்ளே வந்திருக்காருன்னா அடுத்தவங்களை என்டர்டெயின் பண்ண தான் உள்ளே வந்திருக்காரு. ஸோ அமித் ரெண்டு பேத்துக்கு தான் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கிற விக்ரமுக்கு அவங்க வீட்டிலேருந்து நல்ல இன்புட் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல டவுனாக இருந்த விக்ரம் அதுக்கு தாண்டி கொஞ்சம் நல்லபடியாக வந்திருக்கான். ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வினோத் தான் பீக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. வினோத்துக்கு திடீர்னு நல்ல வைப் இருக்குது. என்ன விஷயம்னா, எல்லா டாக்ஸிக் குரூப்புக்குள்ளேயும் இருந்துக்கிட்டு வினோத் அவங்கள பற்றி ஓவர் டாக்ஸிக்காக பேசாமல் லூஸ் டாக் விட்றது மட்டும் தான் வினோத்தோட ஒரே வீக் பாயிண்டாக பார்க்குறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு லூஸ் டாக் விட்ருவான். அந்த வார்த்தைகள் வந்து சரியான வார்த்தைகள் பயன்படுத்த தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அது வந்து கலாய்க்கிற அந்த நம்ம வடசென்னையிலேருந்து கலாய்க்கிற அந்த டோன்லேயே இருக்கிறனால அது நெகட்டிவ் வைப்பில் போய் சேர்ந்துருச்சு வினோத்துக்கு. அது ஒன்று தான் ஒரே நெகட்டிவிட்டி. இது எல்லா அதை ஏற்றுக்கிறாங்க, அதை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற விஷயங்களை பார்த்துக்கிறாங்க. ஸோ வினோத்தும் பெரிய இடத்துக்கு உண்டான வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம். விக்ரம் இந்த பல்ஸை பிடிச்சி, வீட்டில் இருக்கிற பல்ஸை பிடிச்சி இந்த ஜாலி மைண்டோட அடுத்து எப்படி கேம் ஆட போகிறான் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. லைவில் பார்த்துட்டு மறுபடியும் வந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.